ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாரி, ஷெடியூலில் வந்து சேஞ்சஸ் நடந்திருக்கு. என்ன ஷெடியூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நான் அப்டேட் பண்ணியிருந்தேன். கம்மிங் சண்டே அன்னைக்கு 2:30க்கு ஸ்பெஷல் எபிசோடாக ஜீ தமிழில் நெஞ்சத்தை கில்லாதே சீரியல் தான் வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஆக்சுவலாக அது கிடையாது. ஷெடியூலில் வந்து சேஞ்ச் என்ன என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்ட்டாக 10 ஓ கிளாக் ஸ்லாட்டில் சூப்பராக போயிட்டு இருக்கு நினைத்தாலே இனிக்கும் சீரியலோடைய 2 ஹவர் ஸ்பெஷல் எபிசோட்ஸ் தான் கம்மிங் சண்டே அன்னைக்கு 2:30க்கு டெலிகாஸ்ட் ஆக இருக்கு. 1000+ எபிசோடோட சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆயிட்டு இருக்க சீரியல். நிறைய ட்ராக்ஸ் வந்து இதில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதில் வந்து ஹீரோ ஹீரோயின் பண்ணாத ரோலே இல்லைன்னு தான் சொல்லணும். இப்போ வந்து இந்த நாகினி கதையை வச்சு போயிட்டு இருக்கு இல்லையா, இச்சாதாரி நாகம். ரீசெண்டாக கூட ஆக்ட்ரஸ் பரதா நாயுடு நியூ என்ட்ரியாக வர போறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த ஸ்டோரி தான் இப்போதைக்கு மூவ் ஆகிட்டு இருக்கு. ஸோ மேபி நெஞ்சத்தை கில்லாதே, நினைத்தாலே இனிக்கும் தொடர்ந்து அதுக்கு அடுத்த வாரம் 2 ஹவர் ஸ்பெஷலாக வரதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்கு. ப்ரீவியஸ் அப்டேட்க்கு ஒரு பெரிய சாரி. ஸோ நினைத்தாலே இனிக்கும் தான் இந்த வாரம் 2 ஹவர்ஸ்ல டெலிகாஸ்ட் ஆக போகுது. யாரெல்லாம் நினைத்தாலே இனிக்கும் சீரியல் சண்டே ஸ்பெஷல் எபிசோட்ஸ்க்காக எகரா வெயிட் பண்றீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ற. எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.